அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலிபதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். அமெரிக்காவின் புதிய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்டிருக்கின்றார். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்ட பின்னர் வெளியிட்டிருக்கும் பல்வேறுபட்ட அறிவிப்புகள் உலகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றன. அமெரிக்காவில் சில இடங்களில் அது வரவேற்பை பெற்றுக் கொண்டாலும் அமெரிக்காவுக்கு வெளியே மிகப்பெரிய அளவிலான விமர்சனங்களையும் கண்டனங்களையும் கேள்விகளையும் எழுப்பியிருக்கின்றது. இந்த நிலையில் பிரிக்ஸ் நாடுகளுக்கு எதிராக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள், அதனால் உலக அரசியலில் ஏற்படக்கூடிய பல்வேறுபட்ட சிக்கல்கள் குறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்ட பின்னர் சட்டவிரோத குடியேற்ற வாசிகள் குறித்து பல்வேறுபட்ட அதிரடி நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றேன் என அவர் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார். ஆனால் தற்போது அவர் அந்த நடவடிக்கைகளில் சில விடயங்கள் மிகப்பெரிய கேள்விக்குட்பட்டனவாக மாறியிருக்கின்றன. குறிப்பாக அமெரிக்காவில் 100 வருடங்களுக்கு இல்லாத முறையில் வேறு நாடுகளிலிருந்து குடிபெயர்ந்தவர்களாக இருந்தாலும் ஒரு குழந்தை அங்கே அமெரிக்காவில் வசிக்கும் பெற்றோருக்கு பிறந்தால் அந்த குழந்தைக்கு அந்த நாட்டினுடைய குடியுரிமை கிடைப்பது வழக்கமான ஒரு நடைமுறையாக இருக்கின்றது. இது அமெரிக்காவில் மட்டுமல்ல, உலகின் பல்வேறு நாடுகளில் இந்த நடைமுறை காணப்படுகின்றது. ஒரு தாய் தந்தை அவர்களுக்கு நிரந்தர குடியுரிமை இல்லாத நிலையிலும் கூட இந்த குழந்தை பிறந்தால் பிறந்த குழந்தைக்கு, அது அமெரிக்காவில் பிறந்த குழந்தையாக இருந்தால் அமெரிக்க சிட்டிசன் குடியுரிமை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் பொதுவாக இருந்தது. ஆனால் தற்போது டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான அறிவிப்பில் ஒரு குடியேற்றவாசிகளின் குழந்தை பிறந்தால் குழந்தையின் பிறப்பினால் அமெரிக்காவில் பிறந்த காரணத்தினால் வரக்கூடிய குடியுரிமை இனி அந்த குழந்தைக்கு கிடைக்காது என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். இது நிச்சயமாக ஒரு அமெரிக்க குடியுரிமை இருக்கக்கூடிய ஒருவர் தன்னுடைய வேறு முறைகளில் அல்லது குடிபெயர்ந்தவர்கள் அகதிகளாக அல்லது நிரந்தர வதிவிட உரிமை இல்லாமல் ஒரு பெண்ணை திருமணம் செய்து அவர்களுக்கு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு குடியுரிமை உடனடியாக கிடைத்துவிடும். இனி அப்படிப்பட்ட சூழலிலும் அந்த குழந்தைகளுக்கு குடியுரிமை இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்படுவதான ஒரு மிகப்பெரிய சிக்கலான அறிவிப்பொன்று வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, மெக்சிகோ மற்றும் அமெரிக்காவினுடைய எல்லைகளில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இராணுவத்தினருடைய பிரசன்னம் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக இதுவரை அமெரிக்காவில் உரிய நடைமுறைகள் இல்லாது தங்கியிருக்கக்கூடிய அனைவரும் உடனடியாக அமெரிக்காவை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு நடவடிக்கைகள் ஆரம்பித்திருப்பதால் குடியேற்றவாசிகள் மத்தியிலும் இது பெரும் சலசலப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. அது மட்டுமல்ல, அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்ற பின்னர் ட்ரம்ப் பிறப்பித்த உத்தரவால் 18,000 இந்தியர்கள் உடனடியாக நாடு திரும்புவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவில் பிறப்புரிமை அடிப்படையில் வெளிநாட்டவருக்கு வழங்கப்படும் குடியுரிமை ரத்து செய்வது, சட்டவிரோதமாக தங்கியுள்ள அனைவரையும் நாடு கடத்துவது உள்ளிட்ட புதிய உத்தரவுகளை ட்ரம்ப் பிறப்பித்துள்ள சூழ்நிலையில் அமெரிக்காவில் உள்ள பல்வேறுபட்ட நாடுகளை சேர்ந்த ஆயிரக்கணக்கானவர்கள் உரிய விசாக்கள் அனுமதிகளின்றி தங்கியிருக்கக்கூடியவர்கள் உடனடியாக நாடு திரும்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் 18,000 இந்தியர்களும் உடனடியாக அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு நாடு திரும்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதை அமெரிக்க அரசுடன் ஒத்துழைத்து இந்திய மத்திய அரசும் வெளிவிவகாரத்துறையும் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகின்றார்கள் என அறிவித்திருக்கின்றார்கள். எனவே அவர்களை இந்த 18,000 இந்திய குடிமக்களை அமெரிக்கா நாடு கடத்தாமல் இவர்கள் ஒருங்கிணைந்து அவர்களை மீள இந்தியாவுக்கு கொண்டு வரும் செயற்பாடுகளை ஆரம்பித்திருப்பது இந்தியா அமெரிக்காவுக்கு இடையில் ஏற்படக்கூடிய ராயதந்திர முறுகலில் ஒரு சிறிய தளர்வை கொண்டு வருவதற்கான நடவடிக்கையா அல்லது வேறு வழிகளில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளை தவிர்ப்பதற்காக இந்தியாவை இந்த 18,000 பேரை முன்னின்று அமெரிக்காவிலிருந்து மீள இந்தியாவுக்கு கொண்டு வரப்போகின்றார்களா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறியிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த குடியேற்ற வாசிகள் தொடர்பான பல்வேறுபட்ட திட்டங்கள் உடனடியாக மாற்றம் செய்யப்பட்டுள்ள சூழ்நிலையில் எப்படியாவது அங்கு விசா கிடைத்துவிடும் என்று அமெரிக்காவில் தங்கியிருக்கும் பல்வேறுபட்ட நாடுகளை சேர்ந்தவர்கள் அமெரிக்காவை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலையும் தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. அடுத்து பிரிக்ஸ் நாடுகளுக்கு தான் 100% வரியை விதிக்கப் போவதாக ட்ரம்ப் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு தான் மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கின்றது. உலகின் மிக முக்கியமான வலிமையான நாடுகள் ரஷ்யா, சீனா, இந்தியா, தென்னாப்பிரிக்கா, Egypt, Russia, Brazil, Ethiopia, Indonesia, Iran, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் என பல நாடுகள் இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பில் அங்கத்துவம் வகிக்கின்றார்கள். உலகளாவிய வர்த்தக பரிவர்த்தனைக்கு அமெரிக்க டாலரே முழுமையாக பயன்படுத்தப்பட்டு வரும் சூழலில் அவர்கள் அமெரிக்க டாலருக்கு மாற்றீடாக பிரிக்ஸ் கரன்சியை கொண்டு வருவதற்கான முயற்சிகளும் அங்கே மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்ல, பிரிக்ஸ் நாணயம் அறிமுகப்படுத்தப்பட்டால் அமெரிக்க டாலரினுடைய ஆதிக்கம் முற்றாக கட்டுப்படுத்தப்படும் அல்லது இல்லாமல் செய்யப்படும் என்பது பலருடைய கருத்தாக இருந்தது. இந்த நிலையில் அமெரிக்க டாலருக்கு எதிரான ஒரு பிரிக்ஸ் நாணயத்தை உருவாக்கும் பிரிக்ஸ் நாடுகளினுடைய செயற்பாட்டிற்கு தான் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு நடவடிக்கைகளை செய்வேன் என ட்ரம்ப் வேட்பாளராக போட்டியிட்ட பிரச்சார நேரத்திலேயே குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் உலகளாவிய ரீதியில் பிரிக்ஸ் நாடுகள் மீது 100% வரி விதிக்கப்படலாம் என ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார்.
அவ்வாறு அமெரிக்கா 100% வரியை பிரிக்ஸ் நாடுகளுக்கு விதித்தால் இந்தியா, சீனா, ரஷ்யா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா, எகிப்து, எதியோப்பியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் என மிகப்பெரிய அளவிலான வர்த்தக நடவடிக்கையை மேற்கொண்டு வரக்கூடிய நாடுகளுக்கு கூட அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்வதில் மிகப்பெரிய சிக்கலான நிலை ஏற்படும். அதேபோல் அமெரிக்கா இவ்வாறு தங்களுடைய நாட்டின் நலனை மட்டும் நிறுத்தி இவ்வாறான முடிவுகளை தொடர்ச்சியாக எடுக்கும் பொழுது உலகில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும் அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு இடத்தில் சென்று நிற்பார்களாக இருந்தால் அதுவும் அமெரிக்காவுக்கு உலகரங்கில் ஒரு தனிமைப்படுத்தக்கூடிய அல்லது அமெரிக்காவை புறக்கணிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன என்ற விடயத்தை நாங்கள் புறந்தள்ள முடியாது. ஏனெனில் அமெரிக்கா மட்டும் இந்த உலக ஒழுங்கை தீர்மானிக்க முடியாது என்பதற்காகவே இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டதாக ரஷ்ய அதிபர் புடின் தெளிவாக கடந்த பிரிக்ஸ் மாநாடு ரஷ்யாவில் நடைபெற்ற போது தெரிவித்திருந்தார். அமெரிக்கா கூறுவதைப் போல இந்த உலக ஒழுங்கு இருக்க தேவையில்லை, நாங்கள் ஒரு புதிய உலக ஒழுங்கமைப்பை உருவாக்கப் போகின்றோம், புதிய வேர்ல்டு ஆர்டரை நாங்கள் கிரியேட் செய்ய போகின்றோம் என்பது புடினுடைய கருத்தாக இருந்தது. இந்த நிலையில்தான் ட்ரம்பினுடைய வருகை, அமெரிக்காவின் உடைய கடுமையான கட்டுப்பாடுகள் பிரிக்ஸ் நாடுகளுக்கு நெருக்கடி ஏற்படுத்துமா அல்லது பிரிக்ஸ் நாடு அமெரிக்காவிலிருந்து விரக்தியடைந்த வெறுப்படைந்த கூடிய அதிகளவான நாடுகளின் பங்கேற்புடன் பலப்படுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த நிலையில் ட்ரம்ப் இவ்வாறான உத்தரவுகளை பிறப்பிப்பது, இது தொடர்பான விடயங்கள் அறிவிப்புகள் வெளியாகும் இந்த சூழ்நிலையில் ட்ரம்ப் பதவியேற்றவுடன் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் காணொலி வாயிலாக ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக ரஷ்ய சீனாவினுடைய இருதரப்பு உறவுகளையும் பரஸ்பர நலன்களையும் மீண்டும் உறுதிப்படுத்தியிருப்பதுடன் சர்வதேச விவகாரங்களில் ரஷ்யா சீனா உறவு ஒரு மிகப்பெரிய சக்தியாக செயல்படுகின்றது என்பதை அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். ட்ரம்ப் எடுக்கப்படும் திடீர் நடவடிக்கைகளை எதிர்கொள்வது குறித்தும் அவர்கள் பேசியிருப்பதாகவும், எந்த சூழ்நிலையும் ரஷ்யாவும் சீனாவும் ஒன்றிணைந்து ஒரே கொள்கையுடன் செயற்படுவதற்கு இருவரும் உறுதியளித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் அங்கே வெளியாக இருக்கின்றது. பிரிக்ஸ் அமைப்புக்கு எதிராக, பிரிக்ஸ் நாடுகளுக்கு எதிராக ட்ரம்பின் அறிவிப்பு இவ்வாறு இருக்க, அமெரிக்க அதிபரின் நகர்வுகளுக்கு எதிராக ரஷ்ய சீன அதிபர்களின் சந்திப்பும் உலகளவில் முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றது. எனவே அமெரிக்கா ஒரு பக்கம், பிரிக்ஸ் ஒரு பக்கம், நேரடி மோதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை ட்ரம்பினுடைய கொள்கைகள் உருவாக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த மோதலில் யார் வெல்லப் போகின்றார்கள், யார் முன்னோக்கி செல்லப் போகின்றார்கள், ட்ரம்பினுடைய அனைத்து அறிவிப்புகளும் சாத்தியப்பாடு உடையனவா, நடைமுறைக்கு சாத்தியப்படுத்தக்கூடியனவா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து அமெரிக்காவில் ஏற்பட்ட கடுமையான காலநிலை சீர்கேடு காரணமாக, சீரற்ற காலநிலை காரணமாக 2000க்கு அதிகமான விமான பயணங்கள் நேற்று ரத்து செய்யப்பட்டதாக அமெரிக்க விமான போக்குவரத்து அமையம் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்காவின் தெற்கு பகுதிகளில் ஒரு அரிய வகை பனிப்புயல் வீசி வருவதால் அதிவேக வீதிகள் மற்றும் விமான நிலையங்களை பனி சூழ்ந்திருப்பதாகவும், இதன் காரணமாக பனிப்புயல் மற்றும் கடுமையான குளிர் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு கடுமையான புகார் மண்டலம் அங்கு ஏற்பட்டிருப்பதால் இந்த விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருப்பதான அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, வரலாறு காணாத அளவில் வெப்பநிலை வீழ்ச்சியடைய வாய்ப்புள்ளதால் லூசியானா, மிசிசிப்பி மற்றும் அலாபாமா உள்ளிட்ட மாநிலங்களில் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு கோரிக்கை விடுத்திருப்பதுடன் அந்த மாநிலங்களுக்கு அவசர நிலையும் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் ஏற்பட்ட காட்டுத்தீயின் பாதிப்புகள் அதிர்ச்சிகளிலிருந்து அவர்கள் மீள்வதற்குள் மீண்டும் பல மாநிலங்களில் குறிப்பாக கடுமையான குளிர், பனிப்புகார் காரணமாக விடுக்கப்பட்ட அவசர நிலை அமெரிக்காவை மேலும் நெருக்கடிக்கும் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சிகளையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. இவை தற்போது அமெரிக்கா தொடர்பில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக டொனால்ட் ட்ரம்ப் வருகையின் பின்னர் அமைந்திருக்கின்றன. அடுத்து என்னவெல்லாம் உலக அரசியலில் நடைபெறப் போகின்றது, எவ்வாறான மாற்றங்கள் எல்லாம் நடைபெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.